என்ன முனியம்மா, இன்னைக்கு உங்க வீட்ல என்ன சமையல்? மருமக என்ன ஆக்குனா?
அ அவ அப்படியே சமைச்சு கிழிச்சிட்டா. நான் தான் ஆக்குனேன்.
நீ என்ன சொல்ற? நீ ஆக்குன? வீட்டுல தான் மருமக இருக்கால, அவ செய்ய மாட்டாளா? நீ எதுக்கு இதெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் வீட்டுக்கு அடங்காதுக்கா. நல்லா திங்கணும், தூங்கணும், ஃபோன் பார்க்கணும், ஊர் சுற்றணும், அவ்வளோதான் நம்ம வேலை. அடுப்பாண்டெல்லாம் வந்தா கருத்துருவாங்களாம், அவங்களுக்கு ஆகாதான். நம்ம என்னத்த சொல்றது? இன்னைக்கு ஏதோ தண்ணி பிடிக்கணும், தண்ணி வந்துருச்சுன்னு ஓடினா குடத்தை தூக்கிட்டு இன்னும் வரல. எங்க உட்காந்து ஊர்க்கதை பேசிட்டு இருக்காளோ என்னமோ.
ஐயோ, இது என்னடி இது? நம்மளாம் சமைக்கலையா, எடுத்து வைக்கலையா, வேலை செய்யலையா? கருத்துருவாளா? சமைக்கவே கருத்துருவாளா? அப்படி என்ன அடுப்புலையா சமைக்க போறா நம்மளாட்டம்? இந்த காலத்துல பொண்ணுங்களுக்கு தான் கேஸ் ஸ்டவ் இருக்கே, அதுல வைக்கிறாளுங்க இறக்குறாளுங்க. என்ன இருக்கு கஷ்டம்? அதுக்கே வலிக்குது, கருத்துருவான்னா எப்படி?
அது ஒரு மேக்கப் பைத்தியம்க்கா. என் பையன் சம்பாதிக்கிற பணம் பூரா அவ போடுற மேக்கப்புக்கே சரியா போகுது. என்னமோ நானும் இப்போ சரியாயிடுவா அப்புறம் சரியாயிடுவான்னு பார்க்குறேன், ஒன்றுத்துக்கும் ஆகலை. என்ன உன் மகன் வந்திருக்கானே, நீங்க வந்துட்ட, அவ ஒத்தையில இருக்க மாட்டாளா? உன் மருமக எதுவும் வீட்டில் இருக்காளா?
இல்லடி, என் வீட்ல இருக்கிறதும் தண்ணி பிடிக்க தான் போயிருக்குது, இன்னும் வர காணோம். என் மக வந்தா சதியில சத்த படுத்து உறங்குறா. சரி பிள்ளை தூங்கும் போது நம்ம என்னத்துக்கு அங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறது அவளை? அதான் இப்படி வந்தேன், உன்கிட்ட ரெண்டு பேரும் பேசிட்டாதே இருக்கலான்னு.
சரிக்கா சரி, அப்ப சரி.
அட வா சரோஜக்கா. என்ன வேணி, என்ன விட்டுட்டு நீங்க மட்டும் ஊர்க்கதை பேசிட்டு இருக்கீங்க? என்னையும் ஒரு குரல் கொடுத்திருந்தா ஓடியாந்துருப்பேன்ல.
வா சரோஜக்கா, இப்படி வந்து உட்காரு வா. என்ன சரோஜக்கா சாப்பிட்டியா?
ஆ, எங்க சாப்பிடுறது? என் வீட்டு மகாராணி தண்ணி பிடிக்க போயிருக்கா. அவ வந்து செஞ்சு அப்புறம் தான் சாப்பிடணும். மாமியார் மேல பயம் இருந்தா இவ்வளவு நேரம் போய் வராம இருப்பாளா? என் பையன் சரியில்லை, நான் வேற என்னத்த சொல்றது? அவ ராஜ்யம், அவ ஆடுறா.
அட என்ன இன்னைக்கு தண்ணி பிடிக்க போனவங்க ஒருத்தரையும் வர காணோம். என் மருமக உங்க மருமகனா கூட பரவாயில்ல, வேணி அக்கா மருமகள்லாம் அப்படி நிக்கிறவ இல்லையே, ஓடியாந்துருவாளே வீட்டுக்கு. அப்படி இருந்தா ஏன் வரல இன்னும் யாருமே?
என்ன முனியம்மா, உனக்கு விஷயமே தெரியாதா? உன் மருமக கொழாடி சண்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அட என்ன சொல்ற, சண்டையா?
ஆமா முனியம்மா, தண்ணி பிடிக்கிறதுல ஏதோ சண்டை போல. உன் மருமக அந்த ருக்குமணியை இடுப்பு உடைச்சு அமைச்சிருக்கிறா. அடி வாங்கின ருக்குமணியே வீட்டுக்கு போயிட்டா. அவ அழுதுட்டு போகும்போது தான் வர வழியில பார்த்தேன். அவ தான் சொன்னா இதுங்க பண்ண கூத்தெல்லாம். இதுல என்னன்னா அடி வாங்கினவ கூட வீட்டுக்கு போயிட்டா, இவளுங்க என்ன வீடு வந்து சேரல. எங்க உட்காந்து என்ன நியாயம் பேசிக்கிட்டு கிடக்குறாளுங்களோ.
இது வாயாடின்னு தெரியும், ஆனா தெரு சண்டை வரைக்கும் போகும்னு இன்னைக்கு தாங்க தெரியுது. என்னமோ போ, என் புள்ள நல்ல இடத்துல தான் சிக்கி இருக்கிறான். அவன் பாடு அவ பாடு, நம்ம ஒதுங்கிக்க வேண்டியதான். நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ இவளுங்க எங்கதான் மீட்டிங் போட்டு உட்கார்ந்து இருக்காளுங்களோ தெரியலையே.
இந்தாங்க மாமா காஃபி.
என்னடா இது, இன்னைக்கு கேட்கறதுக்கு முன்னாடி காஃபி வருது? என்ன விஷயம், ஏதாவது சொல்லணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க முதல்ல காஃபியை குடிங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ம், அப்போ விஷயம் இருக்கு. சரி இரு. ம். ஆமா, நீ என்ன இப்படி தலைவிரி கோலமா இருக்க?
அட அது ஒண்ணும் இல்ல மாமா, கொழாடியில தண்ணி பிடிச்சிட்டு வர நேரம் ஆயிடுச்சு. அதான் ஒரே கசகசன்னு இருக்குன்னு தலை குளிச்சேன் மாமா. அதான் தலை ஆறுனதும் கட்டிக்கிறேன்.
ஆனா உனக்கு இப்படி விடுறது கூட நல்ல ஸ்டைலா அழகா தான் இருக்கு.
அட போங்க மாமா.
சரி சொல்லு, இப்போ உன் கோவம் தெரிஞ்சிருச்சுல்ல? என்ன விஷயம், ஏன் உருன்னு இருந்த?
உங்க தங்கச்சி வந்திருக்கா.
அடடே, அப்படியா? எங்க இப்ப அவ? என்ன பார்க்கவே இல்லையே.
உள்ள உறங்கிட்டு இருக்கா. உங்க அம்மா வெளியே போயிருக்காங்க, அதான் உங்களால பார்க்க முடியல. எங்கேயாவது ஊர்க்கதை பேச போயிருக்கோம். இங்க பாருங்க மாமா, உங்க தங்கச்சி அவங்க பையனை காலேஜ்ல படிக்க வைக்கிறதுக்கு டொனேஷன் பணம் பத்தலன்னு வந்திருக்கா. அஞ்சு லட்சம் வேணுமா? என்ன குடுக்குறீங்களா?
என்னது அஞ்சு லட்சமா? என்ன பேசுற நீ? நான் எங்கிருந்து கொடுக்கறது அஞ்சு லட்சம்? இப்ப நம்ம சூழ்நிலையே கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு. ஏதோ கொஞ்சம் பணம் கொடுக்க சொன்னா நம்மளும் ஏதோ பண்ணலாம். ஒரு ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ உருட்டி பரட்டி எடுத்து கொடுக்கலாம். அவ்வளவுதானே இப்ப நம்மளால முடியும். ஒரேடியா அஞ்சு லட்சம் கேட்டா நம்மளால எப்படி கொடுக்க முடியும்?
ஏன் யாரு கொடுக்க போறீங்க? உங்க தங்கச்சிக்கு தானே கொடுக்க போறீங்க, கொடுங்க.
நீ ஏன் இப்படி பேசுற?
ஆமா நான் தான் பேசுறேன். எனக்கு தெரியாம கொடுக்க தானே செய்வீங்க, அதுக்கு எனக்கு தெரிஞ்சே கொடுங்க.
அது அது வந்து நான் என்ன உனக்கு தெரியாம கொடுத்தேன்?
பின்ன தீபாவளிக்கு பொங்கலுக்கு சீரா எனக்கு தெரிஞ்ச ஆயிரம் கொடுத்தா தெரியாம அஞ்சாயிரம் கொடுப்பீங்களா?
அட என்ன நீ, என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு, அவளுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம்? தீபாவளி பொங்கல் என்ன தினம் தினமா வருது. அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கெல்லாம் கணக்கு பார்க்க கூடாதுல்ல.
அப்படியா? அது சரி, அஞ்சாயிரம் பத்தாயிரத்துக்கு கணக்கு பார்க்க தேவையில்லதான். உங்க அம்மா ரெட்டை வட்ட சங்கிலி கேட்டா வளையல சேர்த்து கொடுத்தாங்களாமே, அதுக்கும் கணக்கு பார்க்க தேவையில்லையா? அதுவும் வெறும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் தானே? என்ன இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா?
சரி விடு, அவங்க நகைய அவங்க பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இதுல நம்ம என்னத்த கேட்டுக்கிறது? இது எல்லாரையும் தலையிடாத, விட்டு தள்ளு.
ஆ ஏன் சொல்ல மாட்டீங்க? அவங்க போட்டிருக்கிற நகையெல்லாம் உங்க பொண்ணுக்கு கொடுத்துடணும். நீங்க சம்பாதிக்கிற வருமானத்தால அவங்களுக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் செலவு பண்ணிடணும். அப்புறம் நானும் என் பிள்ளைங்களும் என்ன ஆகுது? என் பிள்ளைங்க கதி என்ன?
இங்க பாரு, நகை விஷயம் வேற. அது அம்மாவோடது, அம்மா கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளைக்கும் ஃபீஸ் கட்டுற நேரம் வந்துருச்சுல்ல. இல்லைன்னா மட்டும் என்னால எப்படி அஞ்சு லட்சத்தை புரட்டி கொடுக்க முடியும்? கொடுக்குறேன்னு சொல்ற பணம் கூட ஏதோ அவ மனசு வருத்தத்துக்காக தான் கொடுக்குறேன். கொடுக்காட்டி வெறும் கையோட அனுப்பிட்டான் அண்ணன்னு நினைப்பாளேன்னு தான்.
மத்தபடி இது ஏன் நான் கடனை வாங்கி கொடுக்கணுமோ என்னமோ தெரியல. நம்ம நிலைமை என்னன்னு உனக்கு தெரியாதா?
நானும் உங்க தங்கச்சிக்கு ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. எதுவும் அளவா இருக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்கு இல்லாம இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்தா நம்ம பிள்ளைங்க போய் கை நீந்தி தான் நிக்கணும். நாளைக்கு நம்ம பிள்ளைங்க காலேஜ் கூட அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் நம்மளால கட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி உங்க தங்கச்சிக்கு கட்ட முடியும்? அதுதான் எனக்கு கோவம். அதை கேட்டதுக்கு அதை கேட்டதுக்கு உங்க அம்மா எப்படி எல்லாம் பேசுறாங்க தெரியுமா? இவன் என்னடா நீ என்ன பேசுறதுங்கிற மாதிரி என்ன பேசுறா.
சரி விடு, அம்மாக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். தங்கச்சி கிட்ட பேசிக்கலாம் விடு.
பாக்குறேன் பாக்குறேன், அவங்க உங்களை சரி கட்டுறாங்களா இல்ல நீங்க அவங்கள சரி கட்டுறீங்களான்னு.